அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது ஒவ்வொரு லக்கணங்களுக்கும் தீமை செய்யக்கூடிய கிரகங்கள் எது என்று தெரிந்து கொள்ளுங்கள். மொத்தம் 4 கிரகங்கள் நமக்கு எப்பயுமே தீமை செய்யக்கூடியதாக இருக்கும். அப்போ தீமை செய்யக்கூடியதாக இருக்கும் என்று தெரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் அவர்கள் ஜாதகத்தில் கெட்டு போயிருக்கும். அப்போ தான் நமக்கு நிம்மதியை கொடுப்பான். அவன் என்ன மாதிரி நமக்கு நன்மை செய்யக்கூடிய இடத்துல என்ன சொன்னால் தீமை செய்யக்கூடிய உட்காரக்கூடாது. அப்போ இந்த மேச லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு இந்த தீமை செய்யக்கூடிய கிரகம் எது? 6, 8, 12. அதுக்கடுத்து சரலக்கணத்துக்கு 11 குடையவன் பாதகாதிபதி. அப்போ மேச லக்கணத்திற்கு 6 குடையவன் புதன், 6 குடையவன் புதன். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா 8 குடையவன் செவ்வாய். 8 குடையவன் என்ன சொல்கிறான்னா செவ்வாய். 12 குடையவன் என்ன சொல்கிறான்னா குரு. 12 குடையவன் குரு. அதற்கடுத்து இது சரளக்கணமாக இருக்கின்ற காரணத்தினால் 11 குடைய பாதகாதிபதி சனி. இவர்கள் ஜாதகத்தில் என்ன சொல்கிறான்னா 1, 4, 7, 10 இருந்தால் பிரச்சனையை கொடுப்பார்கள். அதனால் நீங்கள் இந்த இவங்களுடைய திசையோ புத்தியோ அந்தரமோ வரும்போது கவனமாக இருந்துக்கிடணும். ஓகேவா? அப்போ இதுக்கு என்னையா ரெமெடி அப்படின்னா என்ன சொல்கிறார், இந்த மாதிரி திசைகளோ புத்திகளோ அந்தரங்களோ வரும்போது இவர்களுடைய உணவுகளை அல்லது தானியங்களை நீங்கள் தானம் பண்ணீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக இருப்பாங்க. ஓகேவா? அதுக்கடுத்து ரிஷபலக்கணத்திற்கு 6, 8, 12. இந்த 6 குடையவன் என்ன சொல்கிறான்னா சுக்கிரனே 6 குடையவன். அதற்கடுத்து 8 குடையவன் என்று சொல்லக்கூடியவன் குரு. அதற்கடுத்து 12 குடையவன் என்று சொல்லக்கூடியவன் செவ்வாய். அப்போ ஸ்திரலக்கணத்திற்கு என்ன சொல்ல 9 குடையவன் பாதகாதிபதி. அப்போ ஸ்திரலக்கணத்துக்கு 9 குடையவன் சனியே பாதகாதிபதியாக வந்துட்டான். அப்போ என்ன சொல்கிறான்னா இந்த சுக்கிரன் குரு செவ்வாய் சனி நம்ம ஜாதகத்தில் கோணமோ கேந்திரமோ ஏறக்கூடாது. ஏறினால் இவர்கள் பிரச்சனையை கொடுப்பார்கள். அதற்கடுத்து மிதுன லக்கணம். அப்போ மிதுன லக்கணத்திற்கு என்ன சொல்கிறான்னா 6 குடையவன் செவ்வாய்.
8 குடையவன் சனி, 12 குடையவன் யார்? சுக்கிரன். அப்போ 7 குடையவன் யார்? உபயலக்கணத்துக்கு 7 குடையவன் பாதகாதிபதி இந்த குரு. குரு பாதகாதிபதி தான். அப்போ மிதுன லக்கணத்திற்கு வந்து 6 குடையவன், 8 குடையவன், 12 குடையவன், 7 குடையவன் இவர்கள் ஜாதகத்தில் வந்து கெட்டு போயிருக்கணும். ரொம்ப வந்து என்ன சொல்கிறான்னா பாதகாதிபதிகள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கோணம் ஏறக்கூடாது. கோணம் ஏறோ கேந்திரம் ஏறணும். கோணம் என்பது என்ன சொல்கிறான்னா நாம், கேந்திரம் என்பது என்ன சொன்னான்னா 4 7 10. 4ஆம் இடம் என்பது குடும்பம், 7ஆம் இடம் என்பது மனைவி, 10ஆம் இடம் என்பது தொழில். இதை பாதிச்சிரும். அதுக்கடுத்து என்ன சொன்னான்னா கடகலக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து 6 குடையவன் என்று சொல்லக்கூடியவன் குரு, 8 குடையவன் என்பவன் சனி, 12 குடையவன் என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து என்ன சொன்னான்னா புதன். அப்போ கடகலக்கணத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா 11 குடைய பாதகாதிபதி யார் அப்படின்னா சுக்கிரன். இவர்கள் ஜாதகத்தில் இவர்களை கவனமாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். அதுக்கடுத்து சிம்மலக்கணத்திற்கு 6 குடையவன் யார் என்று சொன்னால் சனி, 8 குடையவன் யார் என்று சொன்னால் குரு. அப்போ சிம்மலக்கணத்திற்கு 12 குடையவன் என்று சொல்லக்கூடியவன் யாருன்னா சந்திரன். அப்போ ஸ்திரலக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா 9 குடையவன் பாதகாதிபதி. அப்போ ஸ்திரலக்கணமாகிய சிம்மலக்கணத்திற்கு 9 குடைய பாதகாதிபதி யார் என்று சொன்னால் செவ்வாயே பாதகாதியாக வருவார். இது நம்ம ஜாதக கட்டத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மறைந்திருந்தால் நல்லது. அதுக்கடுத்து கன்னிலக்கணம். கன்னி லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா பாதகாதிபதி என்று சொல்லக்கூடிய 6 குடையவன் யார் என்று சொன்னால் சனி, 8 குடையவன் செவ்வாய், 12 குடையவன் சூரியன். அப்போ கன்னி லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்ன உபயலக்கணத்திற்கு 7 குடையவன் பாதகாதிபதி குருவும் பாதகாதிபதியே. இந்த 4 கிரகங்களை வந்து என்ன சொன்ன கவனத்தில் கொள்ள வேண்டும். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து துலா லக்கணத்திற்கு 6 குடையவன் யார் என்று சொன்னால் குரு, 8 குடையவன் சுக்கிரன், 12 குடையவன் வந்து புதன். அதற்கடுத்து சரலக்கணமாக இருக்கின்ற காரணத்தால் 11 குடைய சூரியனும் பாதகாதிபதி. இவர்கள் ஜாதகத்தில் வலிமையாக கூடாது. அதற்கடுத்து வந்து என்ன சொன்னால் விருச்சிக லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னால் 6 குடையவன் வந்து செவ்வாய், 8 குடையவன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து புதன். 8 குடையவன் வந்து என்ன சொல்கிறான்னா புதன். அப்போ 8 குடையவன் புதன் அப்படின்னு சொல்லி வரும்போது 12 குடையவன் என்று சொல்லக்கூடியவன் வந்து விருச்சிக லக்கணத்திற்கு வந்து சுக்கிரன். அப்போ ஸ்திரலக்கணத்திற்கு வந்து 9 குடையவன் பாதகாதிபதி அப்படின்னு சொல்லி வரும்போது சந்திரனும் பாதகாதிபதியே. இந்த 4 கிரகங்களிடம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதற்கடுத்து என்ன சொன்னால் தனுசு லக்கணம். தனுசு லக்கணத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா 6 குடையவன் என்று சொல்லக்கூடியவன் சுக்கிரன், அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா 8 குடையவன் என்று சொல்லக்கூடியவன் சந்திரன். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா 12 குடையவன் என்று சொல்லக்கூடியவன் வந்து செவ்வாய். அப்போ உபயலக்கணத்திற்கு 7 குடைய புதனும் பாதகாதிபதி. இந்த 4 கிரகங்களிடம் நம்ம கவனமாக இருக்க வேண்டும். மகர லக்கணம். மகர லக்கணத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 6 குடையவன் என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து புதன். 8 குடையவன் என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து என்ன சொல்கிறான்னா சூரியன். 12 குடையவன் என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து குரு. அப்போ சரலக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னால் 11 குடையவன் பாதகாதிபதி என்று சொல்லி வரும்போது விருச்சிகம் பாதகஸ்தானமாக வரும், செவ்வாய் பாதகாதிபதி. இந்த 4 கிரகங்களிடம் வந்து என்ன சொன்னால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னால் கும்பலக்கணம். கும்பலக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னால் 6 குடையவன் சந்திரன், 8 குடையவன் புதன், 12 குடையவன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சனியே பாதகாதிபதியாக வருவார். அப்போ ஸ்திரலக்கணத்திற்கு 9 குடையவன் பாதகாதிபதி என்று சொல்லி வரும்போது சுக்கிரனும் பாதகாதிபதியே. இந்த 4 கிரகங்களிடம் நாம் கவனமாக இருக்க வேண்டும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மீனலக்கணம். மீனலக்கணத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 6 குடையவன் என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சூரியன். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா மீனலக்கணத்திற்கு 8 குடையவன் சுக்கிரன், மீனலக்கணத்திற்கு 12 குடையவன் வந்து என்ன சொன்னான்னா சனி. அப்போ உபயலக்கணத்திற்கு 7 குடையவன் என்று சொல்லக்கூடிய புதனும் பாதகாதிபதியே. இந்த 4 கிரகங்கள் ஒவ்வொரு இதுக்கும் இந்த 4 கிரகங்கள் 6, 8, 12 கிரகங்களும் ஸ்திரலக்கணத்திற்கு 11 குடையவனும் சரலக்கணத்திற்கு 11 குடையவனும் உபயலக்கணத்திற்கு வந்து என்ன சொல்கிறான் நான் வந்து ஸ்திரலக்கணம் சரலக்கணத்திற்கு 11 குடையவன் பாதகாதிபதி, ஸ்திரலக்கணத்திற்கு 9 குடையவன் பாதகாதிபதி, உபயலக்கணத்திற்கு 7 குடையவன் பாதகாதிபதி என்று சொல்லக்கூடிய இந்த 4 கிரகங்கள் நமக்கு நன்மை செய்யக்கூடிய 1, 5, 9, 4, 7, 10 ஸ்தானங்களில் இருந்தால் நமக்கு இவர்களால் ஏதாவது ஒரு பிரச்சனை என்பதை இவர்கள் உருவாக்கி கொண்டுதான் இருப்பார்கள். அப்போ உருவாக்கி கொண்டுதான் இருப்பார்கள் என்று சொல்லி வரும்போது நாம் என்ன செய்யணும்? கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறான்னா இந்த கிரகங்களுடைய திசைகளோ புத்திகளோ அந்தரங்களோ ஓடும்போது கவனமாக இருப்பதுடன் அந்த கிரகங்களுக்கு உண்டான தானியத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் என்ன செய்யணும்னா தானமாக கொடுக்கணும். சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டால் பிரச்சனைக்குரியவன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அதாவது வந்து நோய்க்கு சுகருக்கு வந்து என்ன சொன்னால் அரிசி உணவு எதிரி. அந்த உணவை வந்து என்ன சொல்கிறான்னா நாம் சாப்பிட்டோம் என்று சொன்னால் சுகர் அதிகமாகும். அப்போ அதை வந்து என்ன சொல்கிறான்னா நாம் வந்து குறைப்பது என்பது குறைக்கிறது ப்ளஸ் குறைப்பது என்பது நன்மை. அதே சமயத்தில் நமக்கு ஜோதிட ரீதியாக நாம் நமக்கு பாதகம் செய்யக்கூடிய 6, 8, 12 நம்மளுடைய லக்கணங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா ஸ்திரம்னா 11, சாரி, சரம்னா 11, ஸ்திரம்னா 9, உபயம்னா 7 என்று சொல்லக்கூடிய கிரகங்கள். அந்த கிரகங்களுக்கு உண்டான உணவுகளை நீங்கள் தானம் செய்ய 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 என்ன செய்யும்னா உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக பலவிதமான கஷ்டங்களை வந்து தாக்குப்பிடிக்கக்கூடிய ஒரு சக்தி வந்து கிடைக்கும். அந்த தாக்குப்பிடிக்கக்கூடிய சக்தி தான் வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறான்னா வந்து பள்ளத்தில் விழுவது விழுகாமல் தடுப்பதற்கு வந்து இது ஒரு நன்மை செய்யும். அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் இதை தெரிந்து வைத்து கொள்ளுங்கள். தெரிந்து வைத்து கொண்டு என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய காரிய வெற்றிக்கு வந்து இதை வந்து என்ன சொல்கிறான்னா ஒவ்வொரு லக்கணங்களுக்கும் 4 கிரகங்கள் தீமை செய்யத்தான் செய்யும். அந்த இது எந்த இடத்துல இருக்குது, அந்த திசைகளோ புத்திகளோ வரும்போது கவனமாக இருப்பதற்கு தான் இந்த வீடியோ. அதனால் எல்லோரும் என்ன சொன்னான்னா ஹாப்பியாக வீடியோவை பாருங்கள். எப்படியும் ஒரு நாளைக்கு 2 வீடியோ அல்லது 3 வீடியோ வந்து கண்டிப்பாக போடுவேன். அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு சில சந்தர்ப்பங்களை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம தவிர்ப்பதற்காக வந்து என்ன சொல்கிறான்னா கமெண்ட் பாக்ஸை வந்து நான் வந்து லாக் பண்ணிட்டேன். பரவாயில்ல, என்ன சொல்கிறான்னா வந்து நமக்கு தேவை நல்லோர்கள் இதை பார்த்து நன்மை அடையணும். தீயோர்கள் ஏதோ நம்மளை இட்டம் எதிர்பார்க்கிறார்கள். அது அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய அனுகிரகங்கள் அதை வந்து என்ன சொன்னால், அதாவது வந்து வாயில் வரக்கூடாத வார்த்தைகள். மனிதனாக பிறந்தவன் எப்படி இருக்க வேண்டுமோ, துன்மார்க்கன் என்று சொல்லக்கூடியவங்க நிறையா இருக்கான். இது எதுக்கு ஜோசியம் படிக்கிங்க? ஜோசியம் என்பது புனிதமானது. அதை ஆர்வத்தோடு தொட்டுக்கொண்டு வந்து என்ன சொல்கிறான்னா அப்படி இப்படின்னு வந்து அதை நான் சொல்ல விரும்பலை. இருந்தாலும் அந்த ஆத்மாக்களை வந்து என்ன சொல்கிறேன்னா மன்னிக்கத்தான் என்னால் முடியும். தண்டனை கொடுக்கணும்னு நினச்சேன்னா வந்து இன்னும் நான் 4 பிறப்பு எடுக்கணும், வேண்டாம் அப்படின்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடரசு. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம். யார்?